THIRUNALLARUல இருக்கிற தர்பாரண்யேஸ்வரர் கோவில் ரொம்ப பிரபலமானது. இது எங்கே இருக்குன்னா தென்கிழக்கு இந்தியாவில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் இருக்குது, திருநள்ளாறு அப்படிங்கிற கிராமத்தில். இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவில். ஆனால் இங்கே ரொம்ப பிரபலமாக ஜனங்கள் வர்றது சனீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்கு தான். ரொம்ப பெரிய 2 ஏக்கர் பரப்பளவில் 5 நில கோபுரத்தோடு இருக்குது. பல சன்னதி இருக்குது. அதில் தர்பாரண்யேஸ்வரர், அவருடைய துணைவியார் பிராணேஸ்வரி அம்மான், அதாவது பார்வதி, அதில் சனீஸ்வரன், சோமாஸ்கந்தர், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சன்னதிகள். இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சன்னதியும் நல்ல அழகாக மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கிறது. இதை 9வது நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் கட்டினார்கள். அதே பிற்காலத்தில் விஜயநகர மன்னர்கள்லாம் இதை விரிவாக்கினார்களாம். இது புதுச்சேரி அரசாங்கத்தால் ரொம்ப நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கிறது. காலம்புற 6லேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் பலவிதமாக 6 கால பூஜை நடக்கிறது. 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை சனி பயிற்சி திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடக்கும். அப்போ லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சனி பயிற்சி நடைபெற உள்ளது இந்த கோவிலில். புராணத்தின்படி இது நள மகாராஜா ஆட்சி பண்ணின்னு வந்த இடமா. இது தர்பை புல் நிறையா நிறைந்த இடமா இருந்தாலும் இதுக்கு தர்ப ஆரண்யம், தர்பாரண்யம் அப்படின்னு இது அழைக்கப்படுகிறது. ஒரு சமயத்தில் அந்த நள மகாராஜா சனி கிரகத்தோட இயக்கத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போது தன்னுடைய சாபங்களிலிருந்து விடுபடுவதற்காக இந்த கோவில் தங்கியிருந்து சிவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி தனக்கு நல்ல நல்ல நிலைமை வரணும் வாழ்க்கையில். ஏன்னா அவருடைய ராஜ்யத்தை இழந்தார், மனைவி இழந்தார், பிள்ளையும் இழந்தார், ஒரு வெட்டியான் வேலை கூட பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டார் நள மகாராஜா. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சிவனை தொழுது இங்கே இருக்கிற நல தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு குளம் இருக்குது, அதில் நீராடி அப்புறமா தான் அவருடைய அந்த சனியோடைய தாக்கம் போய் அவர் நல்ல பழைய ராஜாங்க நிலைமையை அடைந்தார். நம்ம ஒருத்தர் வாழ்க்கையிலையும் சனி பகவானோட தாக்கம் ஏதாவது ஒரு சமயத்தில் இருக்கும். பலவிதமான சனிகள் சொல்கிறாங்க. கண்ட சனி, ஏழை நாட்டு சனி, அஷ்டம சனி, அந்த மாதிரி. இதிலெல்லாம் நம்பிக்கை உள்ளவர்கள் இங்கே இந்த குளத்துல நீராடி கருப்பு ஆடை அணிந்து இங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் எள்ளை முடிச்சு கட்டி அதை நல்லெண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டாக்க அந்த தாக்கத்திலிருந்து விடுபடுவார்கள். அதாவது அவ்வளோ தாக்கம் இல்லாமல் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது நம்ம இந்துக்களோட நம்பிக்கை. காக்கையை வாகனமாக கொண்ட சனீஸ்வர பகவான் ஒரு தடவை ரொம்ப மனசு வருத்தப்பட்டு சிவன் கிட்ட முறையிட்டாராம். ஏன்னா எல்லா ஜனங்களும் என்னை பார்த்து பயப்படுகிறார்கள், வெறுக்கிறார்கள், ஏன்னா அவர்கள் வாழ்க்கையில் என்னுடைய தாக்கம் கொஞ்சம் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்துறதால அப்படின்னு. அப்போ சிவன் சொன்னாரா, அது உன்னோட தவறு எதுவுமே இல்லை, அவரவர்களுடைய பூர்வ கர்மா படி தான் அவரவர்களுக்கு நீ விளைவுகளை கொடுக்குற, நல்லதோ கெட்டதோ உன் மேலே எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஈஸ்வர பட்டத்தையே அளிச்சாராம். அந்த நவகிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வரன் தான். இதை சனைச்சரன் அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல சொல்லுவோம். சனைச்சரன்னா மெதுவாக அவர் இந்த 7.5 வருஷமும் ஒரு கிரகத்துலேருந்து இன்னும் கிரகத்துக்கு மெதுவாக நகர்ந்து செல்வதால் சனேகி அப்படின்னா மெதுவான அர்த்தம் சான்ஸ்கிரிட்டில், சரக அப்படின்னா வந்து நகர்தல். அதனால் மெதுவாக ஒரு கிரகத்துலேருந்து இன்னொரு கிரகத்துக்கு போகிறதால சனீஸ்வரன், நம்ம அதை சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான நவகிரக கோவிலில் ஒன்று. இங்கே மூலவர் சிவபெருமானாக இருந்தாலும் இந்த கோவில் சிவபெருமானுக்கு வாயில் காவலராக இருக்கிற சனீஸ்வரனுக்கு தான் இந்த கோவிலில் அதிகமாக முக்கியத்துவம் கிடைக்கிறது. ஏன்னாக்கா எல்லா ஜனங்களும் இங்கே தான் முதல்ல வந்து இவரை வழிபட்டுட்டு அப்புறமா தான் உள்ளே போய் சிவனை வழிபடுறாங்க. அதாவது சிவனுக்கு ஒரு வாயில் காப்போன் மாதிரி இருக்கார் இவர். நாளைக்கு முன்னால் இங்கே வந்து ஒரு தர்பை காட்டுக்கு அடியில் இந்த சிவலிங்கம் புதைந்து கிடந்ததாகவும் அப்புறமா அதை கண்டுபிடிச்சு அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி இந்த கோவில் நிறுவப்பட்டது. அந்த தர்பை காட்டுக்குள்ளே கிடைச்சதால இவருக்கு பேர் தர்பாரண்யேஸ்வரர். இங்கே தர்பை புல் தான் ஸ்தல விருட்சம். நம்ம சுற்றி வர பிரகாரத்தில் ஒரு அழகாக வேலி மாதிரி பண்ணி அதுக்குள்ளே பெரிய தர்பை புல்லை பார்க்கலாம். நீங்கள் மேலே பார்க்கறது தான் அந்த நல தீர்த்தம். அதில் தான் குளிச்சுட்டு அப்புறமா அந்த சனீஸ்வரனை வழிபடணும். இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமானுடைய சிலை வந்து அந்த சிவனோட 7 நடன வடிவங்களில் ஒன்று அவர் நிகழ்த்துவதை சித்தரிக்கிறது தான். அதனால் இந்த கோவில் வந்து சப்த விடங்க ஸ்தலங்களில் ஒன்று. இங்கே இருக்கிற லிங்கம் வந்து சுயம்புலிங்கம், அதாவது மனுஷனால் உருவாக்கப்பட்டதில்லை, தானாக சுயமாக வெளிப்பட்ட ஒரு லிங்கம். சனீஸ்வரன் சாயாதேவி மற்றும் சூரிய பகவானோட மகன். அவர் ஒரு தடவை நேருக்கு நேர் பார்த்தா கூட அழிவுகரமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. ஏன்னா சனீஸ்வரன் எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு ஆழமான செல்வாக்கு செலுத்துவதாக நம்ம எல்லாரும் நம்புகிறோம். அதோட வந்து புராண கதை தான் நான் முன்னாலே சொன்னது. ஒரு சிறந்த ஆட்சியாளராக இருந்தனால மன்னர் வந்து ஏழரை நாட்டு சனியோட செல்வாக்கின் கீழே விழுந்து ராஜ்யத்தை இழந்து குழந்தைகள் எல்லாத்தையும் இழந்து தெருக்களில் அலைஞ்சார். அப்பதான் பரத்வாஜ முனிவர் அவரை வந்து திருநள்ளாருக்கு போய் தர்பாரண்யேஸ்வரர் வணங்கு அப்படின்னு சொன்னதால அவர் அந்த புனித குளத்துல நீராடி சிவனையும் வழிபட்ட பிறகுதான் அவருடைய அந்த சனியோடைய தாக்கம் போச்சு. அதனால தான் இங்கே இருக்கிற சனீஸ்வரன் வந்து தனது கைகளை அபயஹஸ்தரா வச்சுருக்காரு. ஏன்னா சிவன் சொன்னாராம், உன்னை வழிபடுற எல்லா பக்தருக்கும் நீ வந்து அபயம் அளிக்கணும் அப்படின்னு. அதனால ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இந்த சனீஸ்வர பகவானோட கை வந்து அபயஹஸ்தத்துல இருக்கிறத நம்ம பார்க்கலாம். 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி தனது ராசி அல்லது தன்னுடைய நிலையை மாற்றும் போது நடத்தப்படுற 2 நாள் திருவிழா அது. அது பிப்ரவரியிலேருந்து மார்ச் மாதம் வரும். அந்த சமயத்தில் வர சிவராத்திரி விழாவும் இதுவும் ரொம்ப இங்கே கூட்டமாக இருக்கிற டைம் ஆகும். நீங்கள் மேலே பார்க்குறது தங்க காகம் வாகனத்தில் சனீஸ்வர பகவான் ஊர்வலமாக வீதிகளில் வரும் அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறேன். ஸோ முடிந்த போதும் நாமும் இந்த காரைக்காலில் இருக்கிற திருநள்ளாருக்கு போய் தரிசனம் பண்ணி சனி பகவானோட அருளை பெறுவோம்.